ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பேட் ராக்கெட் தான் பண்ண போகிறேன். அதுவும் பேப்பரில் ஈஸி மெத்தட். இப்போ பாருங்கள், நான் ஒரு நடு ஷீட் பேப்பர் தான் எடுத்திருக்கேன் ஒரு நோட்லேருந்து. சரி, அதை நான் இப்போ இந்த மாதிரி ஹோல் பண்ணியிருக்கேன் ரெண்டு சைடும். நீங்கள் பாருங்கள், இப்படி நான் ஹோல் பண்ணிட்டேன். செகண்டு இந்த எட்ஜிலேருந்தும் இங்கே எப்படி போனாலும் பரவாயில்லைங்க, இப்படி மடக்கிக்கலாம். ரெண்டு சைடும் அதே போல் தான் அந்த மாதிரி மடக்கிக்கிட்டேன். அடுத்து இந்த இடத்துலேருந்து வர திருப்பிக்கிட்டு இந்த சைடு, அடுத்து ரெண்டு சைடும் அதே மாதிரி ராக்கெட் பண்ணுறது மாதிரி நம்ம மேக்ஸிமம் பண்ணிடலாம். அடுத்ததாக விரிச்சிடலாம். இந்த சைடு இந்த வரி வரும், அந்த சைடு எடுக்கணும், நம்ம பிளெயின் இருக்க சைடே எடுத்துக்கலாம். அடுத்து இதை இந்த லாஸ்ட்டு பேக் எட்ஜு வரைக்கும் அந்த முள் மாதிரி இருக்கிறத மடக்கிக்கலாம். இப்போ இனி என்ன பண்ணோம்னா, இந்த ரெண்டு சைடு எட்ஜ் இருக்குதுல்ல, அதை நம்ம இந்த மாதிரி மடக்கணும். இனி நம்ம இந்த ரெண்டு சைடும் பிடிச்சிட்டு இப்படி மடக்கிக்கலாம். இனி இப்படி இந்த பேக் சைடை ஃபுல்லாட்டே மடக்கிக்கலாம். தென் நம்ம என்ன பண்ணலான்னா இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து ராக்கெட் பண்ணுறது மாதிரி தான் ஈஸி. உங்களுக்கு வவ்வால் மாதிரி ரெக்கா ஆட்டி பறக்கணுன்னா இப்படி செஞ்சால் அந்த அளவுக்கு வராது. அதனால் நீங்கள் பேக்கில் இதே மாதிரி லைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி மெத்தட்லேயே நம்ம பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெளியே வெளியே போயிட்டு காட்ட தான் போகிறோம். விட்டு எனக்கு இது வருதான்னு தெரியல. லாஸ்ட் ஆட்டு தான் விட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாக்கி. இதை இப்போ பாருங்கள், விட்டு காட்டுறேன். நான் இப்போ இது லாஸ்ட் ஆட்டு விட தான் போகிறேன், பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகா வவால் போல பாருங்க. இன்னொரு முறை விட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகா. யாருக்கெல்லாம் இது செஞ்சு அழகா இதே மாதிரி பறந்து வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.